GMB Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு 5 பேருக்கு அனுப்பி வைங்க. என்ன நண்பர்களே, நானும் 4-5 வருஷமா 4-5 சேனல் ஆரம்பிச்சு ஒரு 1000 வீடியோ போட்டு வருமானம் வர நேரத்தில் என்னை பழி வாங்கிட்டாங்க. என்னோட பாடலுக்கு காப்பிரைட் வந்துச்சு. அந்த ஆங்கில மெசேஜ் எனக்கு படிக்க தெரியாம என்னோட சேனலை எல்லாம் முடங்கி போச்சு. அந்த தலைப்பு சரியில்லாம சேனல் எல்லாம் முடங்கி போச்சு அப்படின்னு படிச்சு படிச்சு சொல்றேன். ஒருத்தருக்கு கூட மனசு வராது. ஒரு 10 பேர் தான் என்ன நேசிப்பீங்களா? அப்போ கூட என்னோட நண்பர்கள் யாரும் இல்லை, வெளியில இருந்து வர சப்ஸ்கிரைபர்ஸ் தான் பாக்குறாங்க. இதோ பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய நடிகைகள், ஜெயிச்சவங்கெல்லாம் பேட்டி கொடுத்தா உடனே வைரல் ஆகிடும். என்ன பண்றது? உங்களை நம்பிதான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். உங்களாலே எனக்கு வந்து ஒரு 5 பேருக்கு ஃபார்வர்டு பண்ண மாட்டீங்க. பொய் பொய்யா சொன்னா, உருட்டு உருட்டுன்னு உருட்டுனா, அவுத்து போட்டுட்டு காட்டினா, எல்லாத்தையும் பிதுக்கி காட்டினா எல்லாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமுதாயம் அந்த அளவுக்கு தான் சீரழிஞ்சிட்டு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா, நிறைய வீடியோக்கள் இப்போ பார்க்கறதுல என்னால தாங்கிக்க முடியல. ஒரு பக்கம் ஒரு குழந்தைய துரத்திட்டு போய் ஒருத்தன் கற்பழிக்கிறான், வன்புணர்வு செய்யறான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்துல போட்டு கொல்றானுங்க. இதை இப்ப பார்த்த ஒரு காணொலி, ஒரு பைக்கு ஓட்டிட்டு வர பசங்களை போலீஸ்காரங்க அடி அடின்னு அடிக்கிறானுங்க. அவன் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நம்மளால பதில் சொல்ல முடியல. இதையெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க தான் சொன்னாதான் போடணும், சொன்னாதான் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. யாருக்கு என்ன மனசுல தோணுதோ அதை சொன்னா அதை ஏத்துக்கிட்டு அதை 4 பேருக்கு ஃபார்வர்டு பண்றதுதான் நட்புக்கு இலக்கணம். நீங்களாம் அதை தாண்டி பெரிய ஆள் ஆயிட்டீங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டீங்க, நிறைய உங்களுக்கு வருமானம் வருது. அதனால இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பார்க்க தோணாது, பார்க்கறதுக்கு பிடிக்காது. ஏன்னா நானும் ஒரு ஜீவன் தானுங்க, நானும் உங்க நண்பன் தானே, நானும் ஒரு யூடியூப் மூலமா ஏதாவது செய்யணும், ஏதாவது மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப வக்கிர புத்தி படைச்ச உலகமா மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்குதான் இறைவன் எங்கெல்லாம் அநியாயமோ அக்கிரமமோ தலைவிரித்து ஆடுதோ அப்ப எல்லாம் வந்து பல நோய்களையும் நொடிகளையும், சுனாமி, பூமி அதிர்வு, கொரோனா நோய், எத்தனையோ நோய்களை அவனும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அனுப்பிச்சிட்டே இருக்கான். அப்ப கூட இந்த மனித ஜென்மம் மாறுறதுக்கே கிடையாது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. கர்நாடகா வந்து ஒரு சொட்டு தண்ணி தரமான்ட்டு நம்மளை வந்து அவங்க பேசின பேச்சையும் அவங்க பண்ண அராஜகமும் அவங்க பண்ண அக்கிரமும். இப்ப சமீபத்துல இல்ல, நம்ம கமல் சாரோட படம், அவர் வந்து தாய்மொழி தான் முதல் மொழி, மற்றது எல்லாம் அதுல இருந்து பிறந்ததான்னு சொன்னதுக்கு அங்க உள்ள கன்னடர்கள்லாம் அப்படியே கொதிச்சாங்க, எந்திரிச்சாங்க, அங்கங்க போராட்டம் நடத்தினாங்க. ஏன் இப்போ சமீபத்துல நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்றாங்க, மாதர் சங்கம்லாம் அவங்க வந்து போதையில இருக்காங்களா அப்படின்னு கேட்டதுக்காக உடனே போயிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்க. உடனே போயிட்டு செருப்பால அடிச்சாங்க, அவரோட போட்டோவை போட்டு கிழிச்சாங்க. பொம்பளைங்களே பொம்பளைங்களே பொம்பளைங்களே, உங்களுக்கு அறிவு இருந்தால் உங்களோட நடத்தைகள், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கிறதுக்கு தான் பல கட்சிகள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கர்நாடகால நடந்த கொலைகள் என்னங்க இது? ஒரு ராட்சியம், ஒரு அக்கிரமம், ஒரு அநியாயம். இறைவன் வந்து மிக கொடூரக்காரர்களை சந்திக்கணும்னா அது நரகத்துலதான் சந்திக்கணும்னு சொல்றாங்க. இந்த பிஞ்சு குழந்தைகள், பிஞ்சு பெண்மணிகள், பிஞ்சு பள்ளிக்கு போற பெண்கள், அவங்க என்னங்க பாவம் செஞ்சாங்க? அவங்க செஞ்சது ஒரு பாரமா? அவங்க படிக்க போனது ஒரு குற்றமா? எவ்வளவு கொலைகள், எத்தனையோ சேனல்கள், எத்தனையோ நியூஸ் எல்லாம் பார்க்க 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 அவனுங்களா மனுஷனுங்களா? அவன் ஆத்தா வாய்த்துல பிறந்தானா? அவன் கூட அக்கா தங்கச்சிக்கு பிறக்கலையா? எத்தனை கட்சிக்காரங்க, பெரிய பெரிய தலைகள்லாம் உருளுது, அவனை கைது பண்ண முடியாது, அவனை வந்து எதுவும் செய்ய முடியலன்னு இத்தனை வருஷ காலமா. அட பாவிங்களா, பணம் மேல, பிணங்களின் மேல அங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது யார் ஆட்சின்னு உங்களுக்கே தெரியும். இது நியாயமா? இத்தனை கொலைகளை பண்ணி, நான் உண்மையிலே சொல்றேங்க, நான் வந்து ஒரு கதையை எழுதியிருந்தேன். அதாவது நான் சொல்லிதான் ஆகணும். ஒரு ஹீரோ டாக்டர், அவரோட கண்டுபிடிப்புலாம் மிகப்பெரிய வலிமையான கண்டுபிடிப்புகள், புது புது கண்டுபிடிப்புகள். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ இந்த மத்திய கவர்மெண்ட் அவரை கூப்பிட்டு குழந்தைகள் பிறப்பதும் குழந்தைகள் வளர்ப்பதும் அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அதை தீர்த்து ஒரு மாபெரும் ஒரு திட்டத்தை கொண்டு பண்ணி அந்த குழந்தைகளை பிறக்க வைப்பாரு. அந்த குழந்தைங்க வளர்ந்து பெரிய ஆளாக பெரிய ஆளா போய் அங்கங்க பாத்தீங்கன்னா அவங்கவுங்களும் ஒரு சேட்டலைட்டாகவும் அவங்களும் ஒரு சேட்டிஸ்டாகவும் அவங்கவுங்களும் ஒரு ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து ஒருத்தன் பேசுறது இன்னொருத்தன் தெரியும், இன்னொருத்தன் பேசுறது இன்னொருத்தன் தெரியும். அந்த மாதிரி ஒரு குரூப் அந்த ஹீரோ ஆரம்பிச்சிருவான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா அப்பங்காரன் ஒரு விஞ்ஞானி. அந்த விஞ்ஞானி உலக நாடுகள்லாம் பேர் வாங்கி அவருக்கு வந்து பட்டம் கொடுத்து உலக நாடுகள்லாம் பாராட்டும் போது இந்திய கவர்மெண்ட் அவருக்கு கௌரவ பட்டம் கொடுக்கும். ஏன்னா விஞ்ஞானி இல்லைங்களா? விஞ்ஞானினா இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு, இன்னைக்கு நடக்கிற இந்த வன்கொடுமைக்கு, இன்னைக்கு நடக்கிற இந்த மாதிரி கொலைகளுக்கு இதையெல்லாம் தீர்வு என்னன்ட்டு அவரு அறிவு பூர்வமா சிந்திச்சு சில விஷயங்களை சொல்லியிருப்பாரு. அது கிளைமாக்ஸ்ல வந்து தெரிய வரும். இப்ப எதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஒருவனை போல ஒருவன் இல்ல, 100 பேரை உருவாக்குவான். அந்த 100 பேரும் 100 கொலையை பண்ணுவான். ஆனா எவன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் அந்த கதையோட கரு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஹீரோஸ், பெரிய ஆளுங்க நடிச்சா, பெரிய டைரக்டர்ஸ் பண்ணாக்க நல்லா இருக்கும். நான் நம்மள மாதிரி உங்கள்கிட்ட கதை சொல்றேன்னா ஒருத்தர் கூட பார்க்க மாட்டீங்களே, எப்படி நான் வந்து முன்னேற முடியும்? இந்த ஸ்கிரிப்ட் தாங்க இன்னைக்கு நடந்திருக்கு கர்நாடகாவில். நான் இது வந்து கற்பனை கேட்டாத ஒரு சீனு, இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமானு சில நண்பர்கள்லாம் கேட்டாங்க கதை சொல்லும்போது.
இந்த கர்நாடகாவில் இன்னைக்கு இப்போ இந்த நிமிடம் வரைக்கும் எத்தனை கொலைகள், எத்தனை கற்பழிப்புகள், எத்தனை வன்கொடுமை, எத்தனை பிஞ்சு குழந்தைகளை கொடூரமா கொலை பண்ணி, கொடூரமா எரிச்சு, கொடூரமா புதைச்சி, யாரோ ஒரு மனிதன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்றாருனாக்க அவர் உயிருக்கு இப்ப ஆபத்து. ஆனா மற்ற தலைவர்கள்லாம் வாயை திறக்கலையே. இந்த மாதர் சங்கம் என்ன பண்ணுது? இந்திய கவர்மெண்ட் மாதர் சங்கம் என்ன பண்ணுது? யாராவது முன் வந்து போராடுறாங்களா? யாராவது வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா? எங்க போகுது உலகம்? இதுக்கு தாங்க இறைவன் சொல்றா, எங்கெங்கெல்லாம் அக்கிரமமும் அநியாயமும் ஜின்னும் சைத்தான ஆட்டங்கள் அதிகரிக்குதோ அப்ப வேற ஒரு நோயை உருவாக்குவான், வேற ஒரு ஜின்களை உருவாக்குவான். இது எதுக்கு? மனிதன் திருந்துறதுக்கு, மனிதனுக்கு பயம் வர்றதுக்கு, மனிதனுக்கு எல்லைகள் மீறாம இருக்கிறதுக்கு. எத்தனை கோடி எத்தனை லட்சம் எவ்வளோடா சம்பாரிச்சு எங்கடா கொண்டு வச்சுப்பீங்க? ஒரு மடங்கிற பேர்ல, ஒரு சன்னிஸ்தானங்கிற பேர்ல, ஒரு கோயில்ங்கிற பேர்ல இத்தனை கோடிக்கு சொந்தக்காரன், இத்தனை நாட்டு மக்களை இத்தனை பெரும் முதலைகளுக்கு சப்ளை பண்ணிருக்கீங்க, கொன்னு இருக்கீங்க, புதைச்சிருக்கீங்க. இதை கண்டு மாதர் சங்கமே, இறைவனே, மனிதர்களே பொங்கி எழலியே. எந்த ஒரு சேனல்லையும் பெருசா காட்டலையே. யூடியூபர்கள் தான் கொண்டு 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 போய் கொண்டு போய் கொண்டு போய் காட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு வலிக்குது. தயவு செய்து மக்களே, இந்த சமுதாயம் ரொம்ப சீரழிஞ்சு சின்ன பின்னம் ஆகிக்கிட்டு இருக்கு. பெண் பிள்ளைகளை பார்த்து வளருங்க, பெண் பிள்ளைகளை பாதுகாப்பு கொடுங்க, பெண்களுக்கு சரியான உடையை கொடுங்க, பெண்களுக்கு சரியான முறையில வழிமுறை காட்டுங்க. தாய்க்குலங்களே, அரசாங்கமே, உங்களோட மனிதாபிமானம் இதுதானா? எங்கெல்லாம் பார்த்தாலும், எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்க பார்த்தாலும் கலாச்சார சீரழிவு, எங்க பார்த்தாலும் கொலை, வன்கொடுமை. தோண்டி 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 எடுக்க எடுக்க எலும்பு கூட வந்துகிட்டு இருக்கே. என்னால தாங்க முடியல. நான் தவறான வார்த்தைகளை பேசிடுவேன், ஏற்கனவே பேசி நான் வந்து இன்னல் பட்டிருக்கேன். அதனாலதான் சாதாரணமா பேசியிருக்கேன். GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவலையாவது என்னோட கோபத்தையாவது மக்கள்கிட்ட போயிட்டு சேருங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. GMB Mayavaram Vasanai Abdullah.
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.